SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி மக்கள் விட்ட எழுத்துப்பிழை அர்ச்சுனா. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி நிலை குறித்து எச்சரிக்கை. மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ள விமல் வீரவன்ச. வெள்ளைக்கொடி விவகாரம் கோட்டபயவிலிருந்து சவேந்திர சில்வாக்கு வந்து இறுதி தருண அழைப்பு. தீவிர சிகிச்சையில் பைடன் உடல்நிலை குறித்து வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தேர்தலின் போது மக்கள் தங்கள் விருப்பத்துக்கமைய இடும் ஒரு புள்ளடி தவறாகவும் இருக்கலாம் என சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை கஜமுகன் தெரிவித்துள்ளார். லங்காஸ்ரீ நிகழ்ச்சிக்கு வழங்கிய நேர்காணலில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாத் அர்ச்சுனா ஐநா உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிரபலான புத்தகங்களில் கூட எழுத்து பிழைகள் இருப்பதைப் போன்று தேர்தல் மக்கள் இதுபோன்ற தவறுகள் விடுவது இயல்பு என்று அவர் விளக்கியுள்ளார். எவ்வாறாயினும் ஒரு தனிப்பட்ட நபர் ஐநா போன்ற ஒரு மேடையில் தனது சொந்த கருத்தை தெரிவிக்க உரிமை உண்டு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அர்ச்சுனாவின் உரையை சிலர் ஆதரிக்கிறார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்படக்கூடிய அபாயங்கள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் எதிர்நோக்கிய மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மெதுவாக மீண்டு வரும் இலங்கை பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மை அடைந்து வருவதாக கூறப்படுகிறது. எனினும் இதுபோன்ற நெருக்கடி மீண்டும் உருவாகும் அபாயம் கணிசமாக உள்ளதாக சுயாதீன ஆய்வுக்குழு ஒன்றின் அறிக்கை எச்சரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மாற்றத்துக்குட்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நிலைநிறுத்துதல் 2025 தொடக்கம் 2030 என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி, தற்போதைய மத்திய வங்கியின் துணை ஆளுநர் டாக்டர் சந்திரநாத் அமரசேகர, முன்னாள் மூத்த துணை ஆளுநர் இன்வேட் பெர்னாண்டோ மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஸ்ரீமல் அபேவர்த்தன உட்பட இந்த அறிக்கையை தயாரித்துள்ளார்கள். அதன்படி 2024ஆம் ஆண்டில் நாட்டில் மொத்த மக்கள் தொகையில் சுமார் 25% பேர் வறுமை கோட்டுக்குள் உள்ளார்கள். இது 2021ஆம் ஆண்டு விகிதத்தை விட இரட்டிப்பாகும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் போது வறுமை குறைபாட்டில் எட்டிய சாதனைகள் மீண்டும் பின்னடைந்து விட்டன என்றும் இலங்கையில் 2000 ஆண்டுகளில் தொடக்கத்தில் காணப்பட்ட வறுமை நிலைக்கு மீண்டும் தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அறிக்கை மேலும் இன்னும் ஒரு கடுமையான கடன் மறுசீரமைப்பு நெருக்கடியையும் உயரும் வறுமை நிலையையும் தவிர்க்க முடியாது மற்றும் மூலோபாய பொருளாதார சீர்திருத்தங்களுக்கு அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலக பொருளாதார மந்தநிலை மற்றும் வர்த்தக பதட்டங்கள் அதிகரிக்கும் சூழலில் கடன் அழுத்தத்தால் பாதிக்கப்படும் இலங்கை பொருளாதாரம் மீண்டும் ஆபத்துக்குள்ளாகும் வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது.
சிறந்த சூழ்நிலையில் சர்வதேச நாணய நிதியம் பொருளாதார வளர்ச்சி சுமார் 3% இருக்கலாம் எனவும் மதிப்பிடப்படுகிறது. ஆனால் தேவையான சீர்திருத்தங்கள் செயற்படுத்தப்படாவிட்டால் வளர்ச்சி வீதம் இதைவிட குறையக்கூடும் எனவும் ஏற்கனவே உயர்வடைந்துள்ள வறுமை நிலை மேலும் மோசமடையக்கூடும் எனவும் அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டுகிறது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் முன்னிலையாமாறு அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி இன்று முற்பகல் 10 மணிக்கு தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என்று அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாம் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தை பொதுவெளியில் வெளியிட்டமை தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் முறையிட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அறிவித்துள்ளார். கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தமது சட்டத்தரணியுடன் கலந்துரையாடி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஈழப்போரின் இறுதி தருணத்தில் வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் GotabhayaRajapaksa மற்றும் சவேந்திர சில்வா ஆகியோருக்கு இடையிலான உரையாடலை காணொலி பதிவு செய்த ஊடகவியலாளர் கொலை செய்யப்படும் நோக்கத்துடன் தேடப்பட்டதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் வாழ்வதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். இணையதள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில் 2019ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. இந்த அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் GotabhayaRajapaksa பேசியுள்ளார். இதன்போது வெள்ளிக்குடையுடன் சரணடைய நாள் முழுவதும் தமிழ் மக்கள் வருவதாகவும் மூன்றாம் தரப்பில் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம்தான் சரணடைய வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் GotabhayaRajapaksa தெரிவித்தார் என்று சவேந்திர சில்வா ஊடகவியலாளர்கள் இருப்பது அறியாமல் கூறினார். அப்போது அதை ஒரு ஊடகவியலாளர் காணொலியில் பதிவு செய்துள்ளார். அந்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு அவரை தேடித்திருந்தார்கள். இதையடுத்து அந்த ஊடகவியலாளர் அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்றார். இப்போது அவர் அமெரிக்காவில் வசித்து வருகிறார். குறித்த காணொலி என்னிடம் இருக்கிறது. 2019 மே 17ஆம் தேதி இரவு 9:30க்கு தான் நான் சீனாவிலிருந்து இலங்கைக்கு வந்தேன். இன்று இறுதிப்போர் 17ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு தான் ஆரம்பமானது. ஆனால் 17ஆம் தேதி காலை முதல் கோட்டபாய மற்றும் பசில் ராஜபக்ச, Eric Solheim, ICRC, Amnesty International ஆகியோருடன் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது வெள்ளிக்குடையுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஆனால் அது எனக்கு தொடர்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இவ்வாறான உண்மை கதைகளே பின்னர் தெரிய வந்தது என்று தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் புரோட்டேஸ் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அது அவரது எலும்புகளுக்குள் பரவியுள்ள நிலையில் நோய் சற்று தீவிரமடைந்துள்ளதாகவும் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அவருக்கு உடலில் சில அறிகுறிகள் இருப்பதையும் மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவருக்கு புரோட்டோசிஸ் ஒரு சிறிய முடிச்சு இருப்பதையும் மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளார்கள். இந்நிலைமை குறித்து நோயின் மிக தீவிர வடிவம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் பைடனும் அவரது குடும்பத்தினரும் சிகிச்சை விருப்பங்களையும் மதிப்பாய்வு செய்து வருவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 9 கிளீசன் மதிப்பெண் என்பது அவரது நோய் உயர்தர வகை, அதாவது தீவிர நிலை என வகைப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் புற்றுநோய் செல்கள் விரைவாக பரவக்கூடும் என்றும் பிரித்தானியா புற்றுநோய் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் பைடனின் நோய் நிலைமை குறித்த செய்திகள் வெளியான பிறகு தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடகமான ட்ரூத் சோசியலில் தானும் முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பும் ஜோ பைடனின் சமீபத்தில் மருத்துவ நோயறிதலை பற்றி கேள்விப்பட்டு வருத்தமடைந்தோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை பிரித்தானிய பிரதமர் ஸ்மார்ட்டர் மற்றும் பைடனின் நிர்வாகத்தில் உரையாற்றிய முன்னாள் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் உட்படோர் பலர் பைடனின் உடல்நிலைமை குறித்து வருத்தம் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி மக்கள் விட்ட எழுத்துப்பிழை அர்ச்சுனா. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி நிலை குறித்து எச்சரிக்கை. மீண்டும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ள விமல் வீரவன்ச. வெள்ளைக்கொடி விவகாரம் கோட்டபயவிலிருந்து சவேந்திர சில்வாக்கு வந்து இறுதி தருண அழைப்பு. தீவிர சிகிச்சையில் பைடன் உடல்நிலை குறித்து வெளியான தகவல்.